ஹாய் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். வாங்க பேசலாம். மலச்சிக்கல் வராமல் இருக்க வாழைப்பழங்களை இரவில் சாப்பிடலாம். திராட்சை பழங்களை அதிகம் சாப்பிடலாம். கொய்யா பழங்களை விதைகளுடன் சாப்பிட வேண்டும். பப்பாளி பழம் மலச்சிக்கலுக்கு கை கண்ட மருந்து. பேரிக்காய் சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கல் தீரும், வயிற்றுப்புண்ணு மாற்றும். நீர் சத்து அதிகம் இருந்தால் மலச்சிக்கல் வராது. ஒரு நாளைக்கு 2லிருந்து 3 லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டும். ஹாய் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். அனைத்து உறவுகளுக்கும் இனிய காலை வணக்கம். வாங்க பேசலாம். ஹாய் உறவுகளே, இனிய காலை வணக்கம். ஹாய் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். வாங்க பேசலாம். அனைத்து உறவுகளுக்கும் இனிய காலை வணக்கம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். ஹாய் உறவுகளே, இனிய காலை வணக்கம்.
ஹாய் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். வாங்க பேசலாம். அனைத்து உறவுகளுக்கும் இனிய காலை வணக்கம். மலச்சிக்கல் வராமல் இருக்க இரவில் 2 வாழைப்பழங்களை சாப்பிடலாம். திராட்சை பழங்களை அதிகம் சாப்பிடலாம். கொய்யா பழங்களை விதைகளுடன் சாப்பிட வேண்டும். பப்பாளி பழம் மலச்சிக்கலுக்கு கைகண்ட மருந்து. பேரிக்காய் சாப்பிட்டு தால் மலச்சிக்கல் தீரும், வயிற்று புண்ணும் மாறும். நீர் சத்து இருந்தால் மலச்சிக்கல் வராது. ஒரு நாளைக்கு 2லேருந்து 3 லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டும். ஹாய் நண்பர்களே, ஹாய் ஹாய், இனிய காலை வணக்கம். அனைத்து நண்பர்களுக்கும் இனிய காலை வணக்கம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. ஹாய் உறவுகளே, இனிய காலை வணக்கம். வாங்க பேசலாம். அனைத்து உறவுகளுக்கும் இனிய காலை வணக்கம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இனிய காலை வணக்கம். அனைத்து உறவுகளுக்கும் இனிய காலை வணக்கம். ஹாய் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். வாங்க பேசலாம். ஹாய் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். ஹாய் நண்பர்களே, ஹாய் ஹாய், இனிய thank you thank you. முதல் லைக் பண்ண நண்பருக்கு மகிழ்ச்சி. வாங்க பேசலாம். அனைத்து உறவுகளுக்கும் இனிய மாலை வணக்கம், சாரி காலை வணக்கம். ஹாய் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். வாங்க பேசலாம்.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இனிய காலை வணக்கம். வணக்கம் ப்ரோ, வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலையில் டீ காபி சாப்பிட்டீங்களா? முதல் like, thank you thank you. Tea coffee சாப்பிட்டீங்களா? என்ன டிஃபன் சாப்பிட்டீங்க? சாப்பிட்டீங்களா? இல்லை ப்ரோ, இப்போ தான் வேலை முடிஞ்சு வந்தேன். இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும் சாப்பிட. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் என்ன காலையில்? ஹாய் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். ஹாய் உறவுகளே, இனிய காலை வணக்கம். வாங்க பேசலாம். அனைத்து உறவுகளுக்கும் இனிய காலை வணக்கம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இனிய காலை வணக்கம். ஹாய் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். வாங்க பேசலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. இனிய காலை வணக்கம். ஹாய் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். வாங்க பேசலாம். அனைத்து உறவுகளுக்கும் இனிய காலை வணக்கம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. இனிய காலை வணக்கம். ஹாய் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். வாங்க பேசலாம். அனைத்து உறவுகளுக்கும் இனிய காலை வணக்கம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. இனிய காலை வணக்கம். அனைத்து யூடியூப் நண்பர்களுக்கும் இனிய வெள்ளி ஃப்ரைடே காலை வணக்கம். Good morning. Hi நண்பர்களே, இனிய காலை வணக்கம். வாங்க பேசலாம். அனைத்து உறவுகளுக்கும் இனிய காலை வணக்கம். மலச்சிக்கல் வராமல் இருக்க வாழைப்பழங்களை இரவில் சாப்பிடலாம். திராட்சை பழங்கள் அதிகம் சாப்பிடலாம். கொய்யா பழங்களை விதைகளுடன் சாப்பிட வேண்டும். பப்பாளி பழம் மலச்சிக்கல் இருந்து பேரிக்காய் சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கல் தீரும், வயிற்று புண்ணு மாறும். நீர் சத்து அதிகம் இருந்தால் மலச்சிக்கல் வராது. ஒரு நாளைக்கு 2-3 லிட்டர் தண்ணிகளை நீர் குடிக்க வேண்டும். ஹாய் உறவுகளை, இனிய காலை வணக்கம். வாங்க பேசலாம். அனைத்து உறவுகளுக்கும் இனிய காலை வணக்கம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இனிய காலை வணக்கம். ஹாய் உறவுகளே, இனிய காலை வணக்கம். வாங்க பேசலாம்.
என்ன பிரச்சனை யாருக்கு தெரியும்?